ரெஸ்ட் ஆஃப் ஆல்னு சொல்லி, ரெஸ்ட் ஆஃப் ஆல்ண்டா ரெசிடியூவல் வேஸ்ட், என்ன வேஸ்ட்னாலும் போடலாம், மிக்ஸ்டு வேஸ்ட். இது வந்து ஒவ்வொரு hundred metre hundred fifty metre ஒருக்கா வச்சுருக்காங்க. இது வந்து சும்மா நீங்கள் ஓப்பன் பண்ணி போடலாம். இல்லாட்டி இதில் கார்டு ஒன்று இருக்குது. இந்த கார்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். ஆனால் அதுக்கு வந்து சார்ஜ் அறவிடுவாங்க. எவ்ரி டூ வீக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. அந்த ரெஸ்ட் ஆஃப் ஆல் பாக்ஸை வந்து முனிசிபாலிட்டிலேருந்து வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற குப்பையை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. இது வந்து எவ்ரி டூ வீக்ஸ் வந்து நடக்குது. மற்ற குப்பைகள் வந்து தனித்தனியாக பிரித்து எடுக்கிறாங்க. அது வந்து எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. அதை எப்படி தூக்கி அதை ஃபுல்லாக அதில் இருக்கிற குப்பையை வெளில எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து கிளியர் பண்ணுறாங்கன்றது சும்மா பார்க்கக்குள்ள தெரியல. குப்பை போடுற ஒரு பின் ஒன்று இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கண்டெய்னர், அதாவது Underground கண்டெய்னர் தான் அது போட்டிருக்காங்க. ஆனால் அதை வந்து ஃபுல்லாக தூக்கி வந்து வைக்கிறது எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஓகே நண்பர்களே, இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.